அதை ஹல்வத் நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த திக்ருகளை யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான செல்வ பாக்கியங்களையும் அல்லாஹ் தருவான் என்று அவர்கள் உத்தரவாதம் தந்தாங்க.
அதே போல வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா, நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களோட தாயாருக்கும் அல்லாஹ் தாலா இல்ஹாமை கொடுத்தான் என்று குர்ஆன்லே வருது. இது அர்த்தம் என்ன? அல்லாஹ் அவனுடைய நல்லடியார்களுக்கு இல்ஹாம் மூலமா விஷயத்தை சொல்லி கொடுக்கிறான்.
இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் அல் ஆரிஃப் பில்லா ஷேக் நைனா முஹம்மத் தாலையான் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் முழுவதுமே அவர்கள் கொடுத்து வந்த ஒரு கந்தூரி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த ஹல்வத் நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கந்தூரியை தான் அவர்கள் கொடுத்து வந்த கந்தூரி.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹக்க சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரை ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் தபா தாபிஈன்கள் இமாம்கள் அவுலியாக்கள் மஷாயிஹ்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே சலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறைநேச செல்வர் சையீத் அப்துல் காதர் ஹல்வத் நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய உருஸ் முபாரக்கிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஷேഖ்னா சையீத் அப்துல் காதிர் ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய இந்த உரூஸ் நிகழ்வு என்பது எங்களுடைய இந்த தர்கா ஷரீஃபை பொறுத்தவரையில ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன் காரணம் என்றால், நாங்கள் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு இறைநேச செல்வர்களை ஞாபகப்படுத்தி வருவோம். ஒவ்வொரு இறைநேசர்களுடைய உருசுகள் வருகின்ற பொழுது இந்த இடத்திலே நாங்கள் அவர்களுடைய மௌலிது ஷரீஃப்களை ஓதுகிறோம். அத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுகின்ற அந்த மஜ்லிஸுகளை ஏற்பாடு செய்கிறோம். ஆனால் இந்த ஷவ்வால் மாதத்திலே இன்றைய தினம் நடக்கின்ற இந்த மஜ்லிஸ் எல்லா மஜ்லிஸுக்களை விடவும் மிக ஒரு வித்தியாசமான ஒரு மஜ்லிஸ். காரணம் என்னவென்று சொன்னால், இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான் அல் ஆரிஃப் பில்லா ஷேக் நைனா முஹம்மத் தாலையான் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் முழுவதுமே அவர்கள் கொடுத்து வந்த ஒரு கந்தூரி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த ஹல்வத் நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கந்தூரியை தான் அவர்கள் கொடுத்து வந்த கந்தூரி. நாங்கெல்லாம் இப்ப துல்ஹஜ் மாதம் வந்தால் பாபா அவர்களுடைய கந்தூரிகள் தான் பெரிதாக கொண்டாடி வருகிறோம். ஆனால் பாபா அவர்கள் இருக்கின்ற பொழுது, தாளையன் பாவா நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் கொண்டாடி வந்த கந்தூரி நிகழ்வு ஹல்வத் நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய கந்தூரி. எந்த அளவு கொண்டாடி இருக்கிறார்கள் என்றால் ஆயிரக்கணக்கான சகன்களுக்கு சாப்பாடு வைத்து அவர்கள் பரிமாறி இருக்கிறார்கள். இந்த மஜ்லிஸ்ல ஓதியவர்கள், ஹல்வத் நாயகத்தினுடைய இந்த மௌலிது மஜ்லிஸ்ல ஓதியவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்று சொன்னால், குப்பியாவத்தையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற மகான் அல் ஆரிஃப் பில்லா அல் முஹிப்பர் ரசூல் அஷா ஹஷேக் அப்துல் காதிர் ஆலிமி சூஃபி சித்திகியில் காதிரியில் காஹிரி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த மஜ்லிஸ்ல வந்து தாளையம்பாவா நாயகத்தினுடைய இந்த ஹல்வத் நாயகத்தினுடைய மஜ்லிஸ்ல வந்து அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். கூடவே காமா ஹசரத் அன்னவர்கள் இந்த மஜ்லிஸ்ல வந்து ஓதி இருக்கிறார்கள். இன்னும் செய்து அருஸ் மௌலானா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்கள் இந்த மஜ்லிஸ்ல வந்து ஓதி இருக்கிறார்கள். இன்னும் சில பேர்கள் பல்லாக்கு வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இந்த மஜ்லிஸ்ல ஓதி இருப்பதாகவும் சில தகவல்கள் சொல்கிறார்கள். இப்படி மிக முக்கியம் வாய்ந்த இறைநேச செல்வர்களினால ஓதப்பட்ட மஜ்லிஸ் தான், நடாத்தப்பட்ட மஜ்லிஸ் தான் ஷேഖ்னா ஹல்வத் நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான இந்த மஜ்லிஸ். அந்த மஜ்லிஸை நாங்கள் இன்று எடுத்து அந்த மஜ்லிஸில் உட்கார்ந்து இந்த இடத்துல நாங்கள் பரக்கத்து பெற்றுக் கொள்கிறோம் என்றால், எங்களுக்கு மேலுள்ள அந்த சங்கிலி தொடர் தங்க கம்பி, தங்க செயின் என்று சொல்லுவோம். அந்த தங்க செயின்ல இருந்து வந்துதான் நாங்க இப்பொழுது ஒரு கவுத்தையாவது பிடிச்சுக்கிட்டு அந்த செயின்ல போய்கிட்டு இருக்கிறோம். அப்ப எவ்வளவு பெரிய மகான்கள், எவ்வளவு பெரிய இறைநேசர்கள் நடாத்தி இந்த மஜ்லிஸ்ல ஓதி இருக்கிறார்கள் என்றால் அந்த பரக்கத்து முழுவதும் இந்த மஜ்லிஸுக்கு வந்த அத்தனை பேர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளினால் கிடைக்கும் என்ற அந்த நற்செய்தியோடு ஷேഖனா எங்களுடைய தாலையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கும் ஹல்வத்து நாயகன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு என்பதை ஒரு சிறிய விஷயத்தை சொல்லி மகரிபுடைய நேரம் வந்து விட்டது, அதனால் சொல்லி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஹை தாளையம்பாவா நாயகம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் முத்துப்பேட்டையில தவம் இருந்தார்கள், ஹல்வத்துல இருந்தார்கள். அவர்கள் ஹல்வத்து இருப்பதற்கு முன்பதாகவே அவர்கள் இருக்கின்ற ஒரு குடிசை, அந்த ஹல்வத்து இருக்க வேண்டிய அந்த குடிசைக்குள்ள சென்ற நேரத்தில் உள்ள அவர்கள் உட்கார்ந்து ஹல்வத்தில் இருக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது தாளையம்பாவா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு காட்சி தென்படுகிறது. அந்த காட்சி எப்படி என்று சொன்னால், குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்க, அவர்களை சூழவும் குடை சூழ அவுலியாக்கள் நிரம்பி இருக்கிறார்கள். இப்படி எல்லா அவுலியாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இடத்துல ஒரு இடம் மட்டும் யாருமே இல்லாத ஒரு ஹிஸ்ஸான ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப அந்த இடத்தை பற்றி ஷேഖ்னா தாலையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள் ஹௌஸ் நாயகத்திடத்துல, நாயகமே, எல்லா வலிமார்களும் சூழ இருக்கின்ற இந்த இடத்துல ஏன் ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்கு, யாருமே இல்லாம இருக்கு? அப்பொழுது ஹௌஸ் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் பாபா அவர்களை பார்த்து, இந்த இடம் உனக்குரிய இடம்தான், இந்த இடம் உனக்குரிய இடம்தான், ஆனால் அது இப்பொழுது இல்லை. நான் சொல்லுகின்ற வரையிலும் இந்த இடத்திலிருந்து எழும்பாமல் ஹல்வத்திலேயே இருக்கணும். அப்படி இருந்தால் நான் சொன்னதற்கு பின்னால நீ எழுந்தால் அந்த இடத்துல நீயும் வந்து சேர்ந்து கொள்வாய் என்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஹல்வத்து நாய பாபா ஷேഖ்னா நைனார் முகமது சாஹிப் தாலியா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்று கௌஸ் நாயகம் சொன்ன அந்த வார்த்தைக்காக வேண்டி உட்கார்ந்தவர்கள் தான் பன்னெண்டு வருஷங்கள் உட்கார்ந்தார்கள். எத்தனை? ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் அல்ல, பன்னெண்டு வருஷங்கள் வாய் பேசாமல் மௌனமாக அமர்ந்தவர்கள் கௌஸ் நாயகத்தினுடைய உத்தரவு வரும் முறையில பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாலதான் கௌஸ் நாயகம் உத்தரவு கொடுக்கிறார்கள் தாலையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்பொழுது எழுந்து நிற்கலாம் என்று. அந்த இறை நேசர்களுடைய பட்டியலில் இவர்களும் வந்து சேர்ந்து கொண்டு விட்டார்கள் என்று அவர்கள் உத்தரவு கொடுத்ததற்கு பின்னாலதான் பாபா அவர்கள் ஒரு வார்த்தை கேட்டார்கள் கௌஸ் நாயகத்திடத்துல, நான் எழுந்துட்டு நிற்பேன், ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஆசை இருக்கு. என்ன ஆசை தெரியுமா? இப்பொழுது இந்த ஜமானில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு இறைநேச செல்வர்களை நான் கண்ணால பார்க்கணும், நேரடியாக சந்திக்கணும், எனக்கு அதற்குரிய ஆக்களை நீங்க காட்டி தரணும் என்றாங்க. அப்பொழுது கௌசநாயகத்தின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் மூலமாக கை காட்டப்பட்ட ரெண்டு வலிமார்கள், ஒன்று யார் என்று சொன்னால் நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோமே இமாமுல் அருஸ் மாப்பில் லெப்பை ஆலிம் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய அன்பு மகனார் சையீது அப்துல் காதிர் ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை கை காட்டப்பட்டது. இவர்களை நீங்கள் இப்பொழுது போனால் பார்த்துக் கொள்ளலாம், இந்த ஜமானில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஓர் இறைநேசர் என்று ஹவுஸ் நாயகத்தினால தாலையம் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். இன்னொருவர் தான் அதிராம்பட்டினத்திலே இருக்கக்கூடிய நெய்னார் முகமது லெப்பை ஆலிம் வலியுல்லா என்று சொல்லக்கூடிய இன்னொரு இறைநேசர். இந்த ரெண்டு பேரை தான் கை காட்டினாங்க. அப்பதான் தாலையம் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழக்கரைக்கு போகிறார்கள். போகின்ற பொழுது ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலேயே ஹல்வத்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டில் ஒரு ரூம்ல உட்கார்ந்து தனிமையில இறை தியானத்துல இருக்கிறாங்க. அவர்கள் இறை தியானத்துல இருந்த கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள் இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. முப்பத்தைந்து வருட காலங்கள். அவர்களுடைய சிறுபராயம் எல்லாம் எப்படி இருந்ததென்றால், பிறக்கிறதற்கு முன்னாலேயே ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு அவர்களை பற்றி முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர்கள். தக்கலை பீரப்பா இருக்கிறாங்கல்ல, தக்கலை பீரப்பா நிறைய பாடல்கள், ஞான பாடல்களை எழுதி வைத்திருந்தாங்க. இப்ப சதகத்துல்லா அப்பா போயிட்டு கேட்டாங்க பீரப்பா அவங்ககிட்ட, நீங்க இப்படி எல்லாம் ஞான பாடல்களை எழுதி எழுதி போடுறீங்களே, இதையெல்லாம் யாரு தான் புரிஞ்சு கொள்வாங்க, யாரு விளங்கி கொள்வாங்கன்னு கேட்டாங்க. அப்பொழுது சொன்னாங்க, உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே ஒருவர் பிறப்பார், அந்த புள்ள இது எல்லாத்தையும் விளங்கி கொள்ளும் என்றாங்க. அதே மாதிரி தைக்கா சாஹிப் அலியுல்லா, மாப்பிள்ளையாலி சாஹிப் அப்பாவோட மாமனாரு தைக்கா சாஹிப் அப்பா, இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா காரைக்கால் மஸ்தான் சாஹிப் அலியுல்லா கிட்ட போனாங்க. அப்ப காரைக்கால் மஸ்தான் சாஹிப் அலியுல்லா சொன்னாங்க, உங்களோட குடும்பத்துல ஒரு புள்ள பிறப்பாங்க, அந்த புள்ள இறை ஞானம் படைத்த ஒரு பிள்ளையாக பிறப்பாங்கன்னாங்க. இந்த ரெண்டு முன்னறிவிப்புகளும் ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு அவர்களை பத்தி சொல்லப்பட்ட முன்னறிவிப்புகள். அதற்கு பின்னாலதான் இவங்க புள்ளை பிறந்ததற்கு பின்னால ஷாகுல் ஹமீத் பாதுஷா நாயகத்தினுடைய இடத்துக்கு போய் மாப்பிள்ளை ஆலிம் அப்பா அவங்க ஒரு நேர்ச்சை வைக்கிறாங்க. என்ன நேர்ச்சைன்னு சொன்னா, எனக்கு துனியாவுக்கு ஒரு புள்ள, ஆகிரத்துக்கு ஒரு புள்ள ஒண்ணுமென்றாங்க. அந்த துனியாவுக்கு ஒரு புள்ள, ஆகிரத்துக்கு ஒரு புள்ள வேண்டும் என்று சொன்னதுனால ஹல்வத்து நாயகம் ரலியல்லாஹு அவர்கள் ஆகிரத்துக்கே அவர்கள் அர்ப்பணமாகிட்டாங்க. அவர்களுக்கு சையீது அப்துல் காதிர் என்று பெயர் சூட்டப்பட்டது வந்து ஷாகுல் ஹமீத் நாயகத்தினுடைய பெயர் தான். அந்த பேரைத்தான் அவங்களுக்கு சூட்டினாங்க நேர்ச்சை வச்சதின் பிரகாரம். எனவே ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு வயசாக இருக்கின்ற பொழுது மா தைக்கா சாஹிப் அப்பா அப்பா அவங்களோட தைக்கா சாஹிப் அப்பா அந்தல் ஹாதி அந்தல் ஹக்கு லைசல் ஹாதி இல்லாஹு இந்த ஜிக்ர சொல்லிக் கொண்டே இருந்தாங்க. ரெண்டு வயசா இருக்கின்ற பொழுது ரெண்டு வயசா இருக்கின்ற பொழுது புள்ள பரவச நிலைக்கு அடைந்துட்டாங்க. ரெண்டு வயசாக இருக்கின்ற பொழுது பிள்ளை பரவச நிலையை அடைந்து அந்தல் ஹாதி அந்தல் ஹக்கு லைசல் ஹாதி இல்லாஹுன்னு சொல்லி துள்ளி குதிச்சு துள்ளி குதிச்சு அவங்க அந்த திக்ர செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த அளவுன்னு சொன்னா ரெண்டு வயசுல அவங்க அந்த திக்ரல இருந்த சுஜூதிலேயே இருந்துட்டாங்களாம், எலும்பல்ல ஹல்வத் நாயகம். இந்த அளவு அவர்கள் ஒரு ஞான வரம் பெற்ற இறை தியானத்துல அவர்கள் பிறக்கின்ற பொழுதே ஒரு அவுலியாவாக இறை நேசராகத்தான் ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால ஒன்பது வயசுல ஹாஃபில் ஆகினார்கள். பதினேழாவது வயசுல ஞான கலைகளை எல்லாம் அவர்கள் கற்று உணர்ந்து கொண்டார்கள். பல மஷாயிகுமார்களை சந்தித்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இருபத்தி ஆறாவது வயதாகின்ற பொழுது திருமணம் முடித்தார்கள். மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தை. அதுல ஒரு பெண் பிள்ளையும் ஒரு ஆண் குழந்தையும் சின்னத்திலே வஃபாத் ஆயிட்டாங்க. ஒரு பொன் பிள்ளை மட்டும் இருந்தது.
அதற்கு பின்னால அவர்கள் ஹல்வத்தை இருப்பதற்காக வேண்டி காட்டுக்கு செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுதுதான் சதகத்துல்லா அப்பா நாயகன் சொன்னார்கள், மகனே உனக்கு வீடே காடாகும் என்றார்கள். உனக்கு வீடே காடாகும், நீ வீட்டுக்குள்ளேயே ஹல்வத்து இருக்க முடியும் என்றார்கள். அப்படியே ஹல்வத்து இருந்துட்டாங்க வீட்டுக்குள்ள. இப்படி ஹல்வத்து இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல வலிமார்கள் நிதர்சனமாக ஹல்வத்து நாயகத்தினுடைய முன்னால வந்து நின்று பேசியிருக்கிறாங்க. அதுல இந்த ஷவ்வால் மாசத்துல நாங்க ஞாபகப்படுத்துற அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், அவர்கள் அவ ஹல்வத்து நாயகத்தினுடைய அந்த ஹல்வத்து இருந்த ரூமுக்குள்ளேயே நிதர்சனமாக ஹாதிராகி இருக்கிறார்கள். ஹாதிராகின மட்டும் அல்லாம அவர்கள் ஒரு துஆவையும் ஹல்வத்து நாயகத்திடத்துல கற்றுக் கொடுக்கிறாங்க. பல தடவைகள் ஹல்வத்து நாயகத்தினிடத்துல சொல்லியும் இருக்கிறாங்க, உங்களுக்கு நான் பைஅத்து தந்து உங்களை நான் முரீதாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று. இன்னும் அவர்களுடைய வரலாறுல வர்றது எப்படின்னு சொன்னா, பல குத்துபுகள் ஹல்வத்து நாயகம் தன்னுடைய தரீக்கத்துக்குள்ள இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கைகளை கொடுத்ததாக வரலாறு இருக்கு. ஆனா ஹல்வத்து நாயகம் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் உறுதியாக இருந்துட்டாங்க. என்ன தெரியுமா? அவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு ஷேக் அல்லாஹ் மட்டும்தான், எனக்கு ஷேக் அல்லாஹ் தான் எனக்கு ஷேக், அதனால என்னுடைய தரீகா தரீக்குல் இலாஹியான்ட்டாங்க. நான் அல்லாஹ்வுடைய தரீக்கத்துல தரீக்குல் இலாஹியால இருக்கிறேன். அதனால தான் ஷேഖனா தாலையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூட அவங்களுடைய அந்த மௌலிது மஜ்லிஸுகள்ல ஹல்வத் நாயகத்தை பற்றி நினைவுபடுத்துகின்ற பொழுதெல்லாம் தரீக்குல் இலாஹியாவுடைய திக்ருகளை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த திக்ரை பற்றி ஹல்வத் நாயகம் சொல்லுகின்ற பொழுது, இந்த திக்ரை அல்லாஹ் நேரடியாக எனக்கு கற்றுத்தந்தான் என்கிறார்கள். தரீக்குல் இலாஹியாங்கிற ராத்திபி கிதாபில பின்னுக்கால போட்டிப்பேன் அந்த திக்ருகளை, கொஞ்சம் ஒரு பத்து திக்ருகள் மாய் வரும். அந்த திக்ருகள் எல்லாம் யாரு சொல்லிக் கொடுத்ததாம்? அல்லாஹ்வே நேரடியாக ஹல்வத்து நாயகத்துக்கு சொல்லிக் கொடுத்த திக்ருகள். அதை ஹல்வத்து நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த திக்ருகளை யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான செல்வ பாக்கியங்களையும் அல்லாஹ் தருவான் என்று அவர்கள் உத்தரவாதம் தந்தாங்க. அதுதான் தரீக்குல் இலாஹியால இருக்கக்கூடிய அந்த திக்ருகள் உடைய சிறப்பு. எனவே இப்படி இவர்கள் ஹல்வத்துல இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஷாகுல் ஹமீத் பாதுஷா நாயகம் நிதர்சனமாக ஹாஜராகி இருக்கிறார்கள் அவர்கள் ஹல்வத் நாயகத்தினுடைய அறைக்கு. இது போல பல குத்துபுமார்கள் வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் எங்களுடைய தாலியா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் குத்துபு நாயகத்தினுடைய உத்தரவோடு போகிறார்கள் ஹல்வத் நாயகத்தை பார்ப்பதற்காக. அப்ப பாபா அவங்க வந்து அந்த நேரத்துல வந்து ஹல்வத்துல இருந்துட்டு வார அந்த சமயம் மேனியில உடுப்பு எதுவுமே இல்லை, கையில ஒரு கம்பு அசாதான் இருந்துச்சு. அவங்களோட அவுரத்தை மறைக்கிறதுக்கு ஒரு அமுட்டை அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டும் தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல அவங்க இப்படி கையை பிடிச்சிக்கிட்டு வாராங்க. ஹல்வத்து நாயகம் அவங்களுடைய ஹாதிமுக்கு சொல்றாங்க, இப்போ ஒரு ஆள் வருவாரு, ஹல்வத் நாயகம் லேசில யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, ரூமுக்குள்ள எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பேர்கள் வர வர டிஸ்டர்ப் ஆகிக்கொண்டே இருக்கும். அவங்க ஹல்வத்துல இருக்கிறதுக்கு அது வேலையெல்லாம் போயிடும். அதனால யாரு முக்கியமாக இறைவனை நாட்டம் வைத்து வராங்களோ அவங்கள மட்டும் உள்ளுக்கு எடுத்துடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல தாயா தாளையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அவர்கள் வந்து வாராங்க, ஒரு அசாவோட ஒரு அமுட்டை அடிச்சுக்கிட்டு வாராங்க. வந்த நேரத்துல ஹாதிம் கிட்ட சொல்றாங்க, ஒத்தம் வருவா, ஆளை மட்டும் உள்ளுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி. போய் பார்த்தா தாளையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க ரூமுக்கு வெளியே. உள்ளுக்கு கூப்பிட்டு எடுத்தாங்க. ஹல்வத் நாயகன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாளையா மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அவர்களுக்கு தீர்ச்சை வழங்கி தன்னுடைய முரீதாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குரிய ஞான உபதேசங்களை அந்த இடத்துலதான் தாளையம்பாவா நாயகத்துக்கும் ஹல்வத் நாயகத்துக்கும் இருந்த ஒரு தொடர்பை ஏற்படுத்தி விட்டார்கள். அன்றைய தினத்துல இருந்துதான் எங்களுடைய ஷேഖனா முஹை அல் ஆரிஃப் பில்லா அல் காமில் அல் முகம்மல் சாஹிப் சிர் அஷேக் தாளையான் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் கண்ட நிதர்சனமான ஷேகாகிய ஹல்வத் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய கந்தூரி நிகழ்வை அவர்களுடைய உருஸ் தினமான இன்றைய ஷவ்வால் மாதம் இருபத்தி இரண்டாவது தினத்தில மிக பெரும் கந்தூரி விழாவாக அவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் கொண்டாடி வந்தார்கள் என்று இன்றும் அந்த கந்தூரி நிகழ்வுகளை கண்ணால கண்ட சாட்சிகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மஜ்லிஸ் தான் இந்த மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸ்ல வந்த அனைவருக்கும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட நல்லோர்களுடைய துஆ பரக்கத்தை தந்தருள்வானாக. அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அவர்களுடைய எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் பெற்ற கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.
மாஷா அல்லாஹ், சிராஜ் மௌலவி அவர்கள் நல்ல அழகான முறையில் கல்வத் நாயகம் அவர்களை பற்றி சொன்னாங்க. அதில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ் நேரடியா சில திக்கர்களை அல்லாஹ்வுடைய நினைவு பற்றி சொல்லி கொடுத்தான் என்று. இதை வச்சுட்டு எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உள்ள இந்த நஜ்தி கூட்டம், இந்த வஹாபி கூட்டம் சொல்லுவாங்க இது எப்படி முடியும் என்று. அதுக்கு குரான்ல ஆதாரம் இருக்கு. இந்த வஅவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி என்ன சொல்றது, அந்த தேன், தேன் என்ன பூச்சி, தேன் பூச்சி. அல்லாஹ் தாலா தேன் பூச்சிக்கே என்ன சொல்றது இன்ஸ்பிரேஷன் கொடுத்தான். அவுஹா வார்த்தை வஹியுடைய இருக்கு, அது அர்த்தம் வஹி இல்ல, தேன் நபி, தேன் பூச்சி நபி இல்ல. ஆனா அல்லாஹ் இல்ஹாமை கொடுக்கிறான். அதே போல வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா, நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரோட தாயாருக்கும் அல்லாஹ் தாலா இல்ஹாமை கொடுத்தான் என்று குர்ஆன்லே வருது. இது அர்த்தம் என்ன? அல்லாஹ் அவனுடைய நல்லடியார்களுக்கு இல்ஹாம் மூலமா விஷயத்தை சொல்லி கொடுக்கிறான். இது குர்ஆன் ஷரீஃப் மூலமா நாங்க விளங்கிக் கொள்ற விஷயம். யாராவது உங்களோட தலையை குழப்பத்துக்கு முயற்சி பண்ணா குர்ஆன் ஷரீஃப்ல இந்த ஆதாரத்தை கொடுத்து போடுவோம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.